அனைவருக்கும் வணக்கம். சின்ன சின்ன பூக்கள் தமிழில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒரு சின்ன குட்டி கவிதை, அம்மாவே தெய்வம். தாய்மை. உயிருக்குள் உயிர் வளர்த்து உதிரத்தால் உடல் கொடுத்து தோல் நடுங்க தொடை நடுங்க ஐயிரு மாதங்களில் அருமையாய் ஈன்றெடுப்பாள் தன் பிள்ளையை. உதிரத்தை பாலாக்கி உவகையோடு தந்திடுவாள். பால் நிலா காட்டி பால் சோறு ஊட்டிடுவாள். உச்சி முகர்ந்திடுவாள். உருகி உருகி வளர்த்திடுவாள். பிள்ளை வளர்ச்சி கண்டு பெருமை பல கொண்டிடுவாள். வயிறுவலி என்றவுடன் வைத்தியராய் மாறிடுவாள். தன் பிள்ளை மருத்துவனாய் மாமேதையாய் வரவேண்டுமென கனவு பல கண்டிடுவாள். கற்பனையில் மிதந்திடுவாள். தவறு செய்தவுடன் அடித்தே திருத்திடுவாள். அடித்த அடுத்த நொடி அடுப்பங்கரை சென்று அழுதே தீர்த்திடுவாள். தன் பசி பொறுத்திருப்பாள், தன் பிள்ளை பசி பொறுக்க மாட்டாள். உடல் சிறிது சோர்ந்தாலும் உள்ளமது பொறுக்காது உகுத்திடுவாள் கண்ணீரை. பாசத்தோடு நம்மை பார்த்து வளர்த்த அம்மாவை பார்க்கத்தானே வேண்டும் நாம் வளர்ந்து விட்ட பிறகு அவளின் வயோதிக காலத்தில். வாழ்த்திடுவோம் தாயை, வணங்கிடுவோம் அன்னையை. வீடே கோயில், தாயே தெய்வம். நன்றி, வணக்கம். இதை பாட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கவிதை எப்படி இருக்குங்கிறத நான் சொல்லுங்கள். சொல்கிறதோடு இல்லாமல் உங்களுடைய பதிவை செய்துவிட்டு விமர்சனத்தையும் விருப்பத்தையும் தெரிவித்தீர்களேயானால் எனக்கு உற்சாகம் அளிக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மறுபடியும் கூறுகிறேன், நன்றி, வணக்கம்.